ஏன் பிறந்த, எதுக்காக பிறந்த, எதுக்காக இப்படி வளர்ந்துருக்கேன்னு எனக்கு தெரியல.
ஆ சாப்பிட்டதுனால
ஆனா சாப்பிட்றதுனால வளர முடியுமோ? நல்லா சாப்பிட்ற ஆளுகளும் குட்டையா இருக்காங்களே, நல்லா சாப்பிட்றவங்களும் குட்டையா இருக்காங்களே.
ஆ குட்டையா இருக்கா?
ஆ
உடம்பு பெருத்துருமா?
அப்படியா இருக்கு.
ஆ
என்ன பண்றது? அழகர் சாமி என்ன மயனாச்சே, உங்களுக்கு தெரியும் எல்லாம்.
ஆ
என்ன பண்ண சொல்றீங்க? ஆனா ஒரே ஒரு லட்சியத்தோட இந்த இடத்துல நான் காத்திருக்கேன். ஒரே ஒரு முறையாவது முருகப்பெருமான நேர்ல பார்க்கணும்.
என்ன லட்சியம்? ஆ
அவர் திருமுகத்தை ஒரு முறை பார்த்துட்டாலே மனதுக்கு நிம்மதி கிடைக்குங்கிற நம்பிக்கை இருக்கு. யாமிருக்க பயமேன் என் சொல்ற ஒரே ஒரு தெய்வம் முருகப்பெருமான் தான். அப்ப முருகப்பெருமான மனதுக்குள்ள நினைக்கும் பொழுதே இவ்வளவு சந்தோஷம் இருக்குன்னா, அவரை நேர்ல பார்த்தேன்னு வச்சுக்கோங்களேன், பெண்ணா பிறந்ததுக்கே மோட்சம் கிடைச்சிருச்சுன்னு நம்பிடுவேன். இப்பதான் வருவாரா, இல்ல அப்புறம்தான் வருவாரா, இல்ல எப்பதான் வருவாரு?
எதிர்பார்த்துக்கிட்டே இருங்க, வந்துடுவாரு விடியறதுக்குள்ள.
ஆஹ் எப்பொழுதுமே வாழ்க்கையில எதிர்பார்ப்பு இருக்கணும். ஆனா அந்த எதிர்பார்ப்பு நல்ல ஒரு எதிர்பார்ப்பா இருக்கணும்.
ஆமா கண்டிப்பா.
தேவையில்லாத விஷயங்களுக்காக எதிர்பார்த்திருக்க கூடாது. நல்ல விஷயத்துக்காக எதிர்பார்த்து இருந்தோம்னா இறைவனே கூட வருவாராம்.
ஆமா. ம்
வேற ஏதாவது எதிர்பார்த்திருந்தோம்னா ம் அதனால எப்படி எதிர்பார்த்திருந்தா நல்லா இருக்கும்.
வரமாட்டாரு.
அன்பே நீ என்ன அந்த கண்ணனோ மன்னனோ, தென்றல் தேர் மீது வந்த காமனோ கல்வனோ. அன்பே நீ என்ன அந்த கண்ணனோ மன்னனோ, தென்றல் தேர் மீது வந்த காமனோ கல்வனோ, கண்கள் கவர்ந்து செல்லும் பின்னாலும் இந்திரனோ, பெண்கள் பதம் பணியும் பொன்னான சந்திரனோ, தங்கம் கொஞ்சம் சங்க தமிழ் காவியனோ. அன்பே நீ என்ன அந்த கண்ணனோ மன்னனோ, தென்றல் தேர் மீது வந்த காமனோ கல்வனோ. வஞ்சி பெண் ஆசை கொள்ளும் கட்டழகா, வைகை நீராட வந்த கள்ளழகா, தேக்காலே சிற்பி செய்த தோழழகா, தோகைக்கு வாழ்வு தந்த ஆணழகா, தீராத மயக்கம் தீரும் வரைக்கும் தானாக கொடுப்பேன் நானும் எனக்கும். ஆசை விழிகளிலே உனக்கென பாழும் வடிகிறதே, நீயும் பருகிடவே உனக்கென நானும் தடுக்கிறதே. அன்பே நீ என்ன அந்த ராதையோ கோதையோ, மன்னன் நீராட வந்த வைகையோ பொய்கையோ.
அம்மாடி போட்டது என்ன சொக்கு பொடி, என்னாகும் பாவம் இந்த சின்ன கொடி. பொன்னான கையை கொஞ்சம் தொட்டுப்பிடி, என்னோடு மெட்டெடுத்து கட்டிப்பிடி. தீராத மயக்கம் தீரும் வரைக்கும் நானாக கொடுப்பேன், நானும் எனக்கும். ஆசை விழிகளிலே உனக்கென பாழுபடுகிறதே, ஞானம் தடுக்கிறதே, உனக்கென நானும் கொடுத்திடுவேன். அன்பே நீ என்ன அந்த கண்ணனோ மன்னனோ, தென்றல் தேர் மீது வந்த காமனோ கல்வனோ, கண்கள் கவர்ந்து செல்லும் விண்ணாளும் இந்திரனோ, பெண்கள் பதம் பணியும் பொன்னான சந்திரனோ, சங்கம் கொஞ்சும் சங்கத்தமிழ் பாண்டியனோ. அன்பே நீ என்ன அந்த கண்ணனோ மன்னனோ, தென்றல் தேர் மீது வந்த காமனோ கல்வனோ. நன்றி பாப்பா. காலையில தானே சங்கத்துக்கு போவோம், இவ்வளவு வேகமா சங்கத்துக்கு நீங்களா போக முடிவு பண்ணி வச்சிருக்கீங்க, என்ன காரணம்? நானும் ஒரு கனவு கண்டேன். என்ன கனவு? ஆமா, ரொம்ப நேரம் ஆகும்னு நினைக்கிறேன். ஏப்பா தம்பி ரஞ்சித்து, கனவுன்னா எப்படி கனவு காணணும்?
தூங்கும் போது தான் கனவு காணணும்.
அப்பா முருகா, இது தெரியாம தான் நான் அப்படி நிக்கிறேனா?
அவர் வந்துருவாரு.
இப்பதான் தெரியுது கனவு. நீ இந்த ஆளுகளோட சேர்ந்து கெட்டு போயிட்ட. ம் கனவுன்னா எப்படி கனவு காணணும் தெரியுமா? இளைஞர்களையே கனவு காணுங்கள்னு ஐயா சொன்னார்ல, அது போல கனவு காணணும். தூங்கும் போதே கனவு வரும்னு எனக்கு தெரியாதா? பக்கி ராஜ நடிகர் செம்பூதி கருப்பையா அவர்கள் அன்பளிப்பு கொடுத்து குறிஞ்சியிலே பூ மலர்ந்து பாடலை பாட சொல்லியிருக்கிறீங்க. நந்தவனத்துக்கு வரையில கண்டிப்பாக பாடுறேன்ப்பா. அன்பளிப்பு கொடுத்து கௌரவப்படுத்தி அன்பு இதயத்திற்கு எனது சார்பாக நன்றி, நன்றிகள், வணக்கம். கனவுன்னா அவர் சொன்னது போல கனவு. அப்படின்னா லட்சிய கனவு. தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லைன்னு சொல்றாங்க. சும்மா வசனமா சொன்னா நல்லா இருக்குமா?
நல்லா இருக்காது.
பெத்தவங்களுக்கு எப்பொழுதுமே அவங்க உயிரோட இருக்கும் பொழுது அன்பு கொடுக்கலாம். இந்த உலகத்துல நல்ல அன்பும் நல்ல சிரிப்பும் நமக்கு பிடிச்சவங்க கிட்ட கொடுக்கலாம். அந்த அன்பால மட்டும்தான் அந்த உலகத்தை விலைக்கு வாங்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. ஆனா நம்மளாம் நினைக்கிறோம் பணம் காசு இருந்தா எல்லாம் வாங்கிடலாம்னு. பாசத்தை அன்பையும் பணம் காசுனால வாங்கவே முடியாது. இப்போ நீங்க யதார்த்தமா சிரிச்சு நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டா, நானும் சிரிச்ச முகத்தோட உண்மையான அன்போட நல்லா இருக்கீங்களான்னு கேட்கணும். இது மட்டும்தான் அந்த உலகத்துல நிரந்தரமா இருக்கும். இருக்கிற வரைக்கும் அப்படிதான் அப்படி இருந்துட்டு போன முடியுமா? அப்படி இருக்கக்கூடாது. அதனால எல்லாருக்கிட்டையுமே ஒரு அன்பு பாசமும் இருந்தா உலகமே நிம்மதியா இருக்கும். இருக்காது. அப்படி எப்படி இருக்கும்? நீங்க ஒரு வண்டி வாங்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, ஆல்ரவுண்ட் வாச்சாயா அந்த பையன் கார் வாங்கிட்டாயா எப்படி அப்படி சிந்திக்கிறோம். பொறாமைகள் தான் இந்த உலகத்துல அதிகமா இருக்கே தவிர அன்புங்கிற விஷயம் காணாம போயிருச்சு. அஞ்சு வயசு பத்து வயசுல அண்ணன் தம்பின்னு அவ்வளோ பாசமா விளையாடுவாங்க.
ஒருத்தர் தட்டில் ஒருத்தர் எடுத்து சாப்பிடுவாங்க. இதே ஒரு பருவத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் அவன் தட்டில் இவன் எடுக்க மாட்டான், இவன் தட்டில் அவன் எடுக்க மாட்டான். ஏன் அப்போ எடுக்கக்கூடிய மனசு இந்த வயசுல எடுக்க வர மாட்டேங்குது? எண்ணங்கள் எண்ணங்கள் சரிவர இருந்தால் எல்லாமே சரியா இருக்கும். அப்ப எண்ணங்கள் சரியா இருக்குன்னா என்ன செய்யணும்? மரம் கோணலானா என்ன செய்யணும்? நல்ல நூலை பிடிப்பாங்க. பார்த்துருக்கீங்களா? ஆசாரி வேலை பார்க்குறவங்க. ஒரு மரம் கோணலா இருந்தா நல்ல நூலை பிடிச்சோம்னா மரம் சரிவர வந்துடும். மனம் கோணலானா நல்லா செய்யலாம்? மனதுல நல்ல எண்ணங்கள் இல்லை, ஒரு கஷ்டமா இருக்கு, இல்லை தவறான எண்ணங்கள் இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல நல்ல நூலை படிச்சோம்னா அந்த எண்ணங்கள் மாறுமா. அதுக்காக தான் நிறைய நூல்களை நமக்காக முன்னோர்கள் கொடுத்துட்டு போயிருக்காங்க. நம்ம படிக்கிறோமோ இல்லையோ படிக்கிறோமோ இல்லையோ அப்படித்தான் இருக்கு. தமிழை படிக்கிறதுக்கு எல்லாருமே மறந்தாச்சு. இந்த விஷயம் எப்படியே இருந்தாலும் கூட இப்படி சொன்னா எப்படி இருக்கும்? அரும்பரும்பா சரம் தொடுத்த அழகு மலர் மாலை இது ஆராரோ, தரையினிலே தவழ்ந்து வந்த தங்க நிலாமேனி இது ஆராரோ. அரும்பரும்பா சரம் தொடுத்த அழகு மலர் மாலை ஆராரோ, தரகினிலே தவழ்ந்து வந்த தங்க நிலா மேனி இது ஆராரோ. மகளே நீ மயங்காதே, மணிவிழியே கலங்காதே, பூச்சூடும் மணி பூந்தேரே, கூத்தாடும் பசும்பாலாரே. அரும்பரும்பா சரம் தொடுத்த அழகு மலர் மாலை இது ஆராரோ. ஒருவன் இசையினிலே விரித்த வளைதனிலே இரையாக நான் விழுந்தேனே. மனிதன் நிறங்களையும் மாறும் குணங்களையும் அறியாமல் நான் இருந்தேனே. நஞ்சை விட கொடிது ஆடவனின் மனது, அன்னை இதை அறிந்தால் அல்லல் பட்ட பிறகு ஏமாந்த தாயும் என்னை போலே நீயும் ஆசை வைக்காதே, பின்பு அவதிப்படாதே.
அரும்பரும்பாசரம் தொடுத்த அழகு மலர் மாலை இது ஆராரோ. புதிய தலைமுறையே வளரும் இளம் பிறையே தேயாமல் வாழ்ந்திடு நீயே.
வாழ்ந்திடுவாயே.
இளமை கடை விரிக்க எனையே விலை கொடுத்து மடி மீது வாங்கிய சேயே. உன்னை விட எனக்கு சொத்து சுகம் எதற்கு? இந்த உயிர் உடலில் உன்னை நம்பி இருக்கு. நாம் காண வேண்டும் நிலவேனில் காலம் மார்பினிலாடும் சிறுமாதுளம் பூவே. அரும்பரும்பாசரம் தொடுத்த அழகு மலர் மாலை எது ஆராரோ. தரையினிலே தவழ்ந்து வந்த தங்க நிலாமேனி எது ஆராரோ. மகளே நீ மயங்காதே, மணிவிழியே கலங்காதே, பூச்சூடும் மணி பூந்தேரே கூத்தாடும் பசும்பாலா.
உயர்ந்த இடத்தில் இருக்கும் போது உலக உன்னை மதிக்கும். உடிலமை கொஞ்சம் இறங்கி வந்தால் நிழலும் கூட மிதிக்கும். உயர்ந்த இடத்தில் இருக்கும் போது உலக உன்னை மதிக்கும். உடிலமை கொஞ்சம்.